DNC Chits, நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுனா டிஎன்சி, சட்டுன்னு பணம் வரும்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிக்கும் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அசோக் நகர் பெண்கள் பள்ளிக்கூடத்தில் அந்த மகாவிஷ்ணு என்ற ஒரு போலி சாமியார், காயகல்பம் விற்கிற, செக்ஸ் மருந்து விற்கிற ஒரு போலி சாமியார்.
அவரை போலி சாமியாருன்னு சொல்கிறத விட ஸ்டாண்டப் காமெடியனாக தான் முதல்ல வந்து அறிமுகமே ஆயிருக்காரு மக்களிடத்தில்.
அவர் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறார். மதுரை அலங்காநல்லூரில் ஒரு ஆன்மீக அமைப்பு. அங்கே காயகல்பம்னு ஒரு லேகியம் விற்கிறார். அதில் பல கோடி ரூபாய் வருமானம்.
என்னதான் சார் நடக்குது பள்ளி கல்வித்துறையில்?
கல்வித்துறை மகேஷ் பொய்யாமொழியுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. கட்டுப்படுத்தக்கூடிய தகுதியும் இழந்து விட்டார். ஏன்னா இவர் ஒரு இளம் அமைச்சர். இளம் அமைச்சருக்கு உதயநிதிக்கு துதி பாடுவதில் லாலி பாடுவதில் நேரம் சரியாது. அழுக்கு சாமியார்னு ஒருத்தர், அவருக்கு போனால் டீ கடைக்கார டீயை பிடிச்சி சுடுதண்ணியை மூஞ்சியில் ஊற்றுவான். டீ கடைக்கார சுடுதண்ணியை பிடிச்சி மூஞ்சியில் ஊற்றுன காலம் போய் இப்போ அங்கே நீங்கள் நம்ம தினகரன் போய் அங்கே உட்காந்துட்டு இருக்கார். மகாவிஷ்ணு காயகல்ப செக்ஸ் மாத்திரை செக்ஸ் லேகியம் விற்று கோடம்பாக்கத்தில் நான் செய்த குறும்பு. இப்போ அவர் மேலே என்னென்ன பாலியல் விவகாரத்தை இந்த அரசு மூடி மறைக்கிறதுக்கு நான் நேரடியாக குற்றச்சாட்டுறேன். பள்ளிக்கூடம் நடத்துகிற பூரா பழைய சாராய வியாபாரி, சட்ட விரோதி, சமூக விரோதி. அவ்வளோ பேரை அவருடைய பின்னணி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சாராயம் விற்றவன், கஞ்சா விற்றவன், அபின் விற்றவன், சமூக விரோதி, அவ்வளோ பயிலும். அவன் பூரா இப்போ கல்வி நடத்துகிறான். சாராய உடையார் தான் மெடிக்கல் காலேஜ், ஜெயிலில் இருந்த ஆள் தான் SRM Pachamuthu. இப்படி மதன் மெடிக்கல் சீட்டை பிளாக்கில் விற்கிறவர். அப்போ இவர்கள்ட்ட கல்வி போயிருச்சு. அரசாங்கம் இவர்கள் கொடுக்குற தேர்தல் நிதியை வாங்குவதற்காக எதையுமே அந்த நிறுவனத்துக்குள்ளேயே போக முடியல. திருவள்ளூருக்கு மாற்றம் செய்யப்பட்ட தமிழரசிக்கு எந்த அதிகாரம் இல்லை. சிஓ தான். அந்த என்ன கேட்குறான் அந்த மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா அந்த போலி மோசடி பேர் வழி சிஓவோட நீ அதிகாரியா, உனக்கு அதிகாரமா, அறிவு இருக்கா, உனக்கு நாணயம் இருக்கான்னு கேட்குறான். அப்போ இவர் அங்கே கூட்டிகிட்டு போனவரே சிஓ தான். சிஓவை பார்த்து மகேஷ் பொய்யாமொழி பயப்படுறாரு. சிஓ அதிகாரி எங்கிருந்து உத்தரவு வந்திருக்கோம்? பள்ளி கல்வித்துறையிலிருந்து உத்தரவு வந்திருக்கும். நீங்கள் திமுக தலைமைக்கு அவர் வேண்டப்பட்டவர் வந்திருப்பார். யார்? அவர் தான் சொல்கிறாரு, குடுகுடுப்பக்காரன் என் வீட்டு வழியாக போனான், எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே நான் இருந்தேன், சிவனே பிறப்பான், காயகல்வ செக்ஸுக்கு காயகல்வம் விற்பான், நான் செய்த குறும்புன்னு படம் எடுப்பான், நீங்கள் அங்கே நடிகையில் இனிமேல் வரப்போகுது, புகார் வரப்போகுது, என்னென்ன பண்ணார், எங்கெங்கே காயகல்பம் விற்றாருன்னு வரப்போகுது. அப்போது இந்த நபர், நான் அடித்து சொல்கிறேன், என் மேலே வழக்கு போட்டாலும் நான் சந்திக்க தயாராக இருக்கேன், சிறைக்கு போக தயாராக இருக்கேன். என்ன மகேஷ் பொய்யாமொழிக்கு தெரியாமல், திமுக குடும்பத்துக்கு தெரியாமல் இதுக்கு நடந்திருக்க வாய்ப்பே இல்லை.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்று இந்த நேர்காணலில் நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பள்ளிக்கல்வித்துறை தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக நிறைய சர்ச்சைகள்லாம் மாட்டிக்கிட்டே இருக்குது. குறிப்பாக பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதிகாரிகள் யாருமே வந்து கண்ட்ரோலில் இல்லை, அரசு சொல்கிறதை கேட்க மாட்றாங்க, அரசு இயந்திரத்தில் சேர்ந்து அவங்க செயல்பட மாட்றாங்கன்ற கருத்துக்கள், எதிர்ப்புகள், சர்ச்சைகள் நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. அப்போல்லாம் வந்து இது இவ்வளோ பெரிய விஸ்வரூபம் எடுத்துதா அப்படின்னு கேட்டால் பெரிய அளவுக்கு இல்லை. ஆனால் இப்போது மகாவிஷ்ணு என்ற ஒரு நபர் வந்து மாணவர்களிடத்தில் பேசிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வந்து மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. அதன் பிறகு சமூக ஊடகங்களில் எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் அரசே இந்த விஷயத்தில் ஆக்ஷனில் இறங்கியிருக்காங்க. தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. அதை எதிர்த்து சில பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் சார் நடக்குது பள்ளி கல்வித்துறையில்?
கல்வித்துறை நீங்கள் மகேஷ் பொய்யாமொழியுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. கட்டுப்படுத்தக்கூடிய தகுதியும் இழந்து விட்டார். ஏன்னா இவர் ஒரு இளம் அமைச்சர். இளம் அமைச்சருக்கு உதயநிதிக்கு துதி பாடுவதில், லாலி பாடுவதில் நேரம் சரியாக இருக்குது. இப்போ இதில் அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகாரம் உதயநிதியை நோக்கி வர வர மகேஷ் பொய்யாமொழி அதிகமான பணிச்சுமையை சுமக்கிறார். ஏன்னா எல்லா பணிகளுமே உதயநிதிக்கு வரக்கூடிய பணிகளை பூரா நீங்கள் மகேஷ்கிட்ட தள்ளி விட்டுறார். அப்போ மகேஷ் முதலமைச்சரானால், சாரி, உதயநிதி முதலமைச்சரானால் மகேஷ் துணை முதலமைச்சர். என்னன்னா மகேஷுக்கு முழு நேர பணியே உதயநிதி எங்கே போகிறார், எங்கே வருகிறார், அவருக்கு துணை புரிவதிலே முழு நேரம் செலவாக போகுது. உதயநிதி மற்ற இளைய அமைச்சர்கள் யாரும் அவருக்கு நெருக்கமாக இல்லை, எல்லாம் மூத்த அமைச்சர்கள். தன்னுடைய வயதை ஒட்டிய இளம் அமைச்சர் தான் மகேஷ் பொய்யாமொழி. அப்போ மகேஷ் பொய்யாமொழியிடம் முழு பணியும் கொடுத்து விடுற காரணத்தினால கல்வித்துறை என்ன நடக்குதுன்னு தெரியல. கல்வித்துறை செயலாளர்கள், கல்வித்துறை அதிகாரிகள் தான் இதை முடிவு பண்ணுறாங்க. அசோக் நகர் பெண்கள் பள்ளிக்கூடத்தில் அந்த மகாவிஷ்ணு என்ற ஒரு போலி சாமியார், காயகல்பம் விற்கிற, செக்ஸ் மருந்து விற்கிற ஒரு போலி சாமியார்.
அவரை போலி சாமியாருன்னு சொல்கிறத விட ஸ்டாண்டப் காமெடியனாக தான் முதல்ல வந்து அறிமுகமே ஆயிருக்காரு மக்களிடத்தில். அதன் பிறகு தான் இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. நேற்று நம்ம பண்ண ஒரு சர்ச்சில் வந்து அதெல்லாம் பார்க்க முடிந்தது அந்த வீடியோக்கள்.
இல்லை, அவரே இந்த காவி உடை போடலையே தவிர அவருடைய தொழில ஆன்மீகம்தான். அவர் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறார். மதுரை அலங்காநல்லூரில் ஒரு ஆன்மீக அமைப்பு. இந்த அந்த அமைப்பு ஒரு ஆசிரமம், அங்கே காயகல்பம்னு ஒரு லேகியம் விற்கிறார். அதில் பல கோடி ரூபாய் வருமானம். சினிமா தயாரிப்பாளர், நான் செய்த குறும்புன்னு ஒரு பெரிய படம் எடுத்திருக்கார், கோடிக்கணக்கான ரூபா. இப்போ 10வது தான் படிச்சிருக்கார், பெரிய படிப்பும் இல்லை, ஆன்மீகத்தை பற்றி எந்த அறிவும் இல்லை. இப்போ நித்யானந்தா எப்படி? நித்யானந்தா காவி உடையை போட்டு நீங்கள் பெங்களூரில் ஆசிரமம், பிடாரி ஆசிரமத்தில் ஒரு நிறுவனமாகவே நடத்தினார்.
வெளிப்படையாக நடத்தினார்.
ஐயா, அவர் இப்படி ஆரம்பித்தவர் தான். நம்ம மகாவிஷ்ணு ஆரம்பித்ததை போல் இப்போ அவரே ஒரு வீடியோவில் சொல்கிறாரு, ஏண்டா ஒரு ஓரமாக திருவண்ணாமலையில் என்ன சைக்கிளை உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவானுங்க. கூட்டிகிட்டு போய் இந்த நாட்டில் வந்து முட்டாள்கள் நாடுங்க இது. இங்கே ஆன்மீக தேடல் அதிகமாக இருக்குது. நீங்கள் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா தொப்பி அம்மா, மனநிலை சரியில்லாத ஒரு தொப்பி அம்மான்னு ஒரு நோயாளி, அது குடும்பமே அவங்கள கண்டுக்காம விட்டுட்டாங்க. இப்போ அங்கே பார்த்தாரு ஒருத்தர், ஒரு ஹோட்டலை வச்சுருந்தார். அவர் பார்த்தாரு, வருமானம் இல்லை, இது இப்போ திருவண்ணாமலையில் கோடிகளை சம்பாதிக்கணும், என்ன பண்ணுறது? அப்போது இந்த அம்மா பின்னாடியே கேமரா வச்சுட்டு அலைஞ்சார். அலைந்த பிறகு மக்கள் கேட்டால் என்னங்கன்னு கேட்டான், இந்த அம்மாட்ட விசேஷ சக்தி இருக்குது, இந்த அம்மாவை பூஜிச்சா இந்த அம்மா நம்ம இடத்துக்கு வந்ததுன்னா அமோகமாக பணம் கொட்டும். இப்படியே ஒரு 1000 பேருக்கு யூடியூப்பில் செய்தியை பரப்புனார். இப்போ அங்கே இந்த அம்மா இருக்கிற ஆசிரமம் பல கோடிகளை கொட்டுது. அழுக்குச்சாமியான்னு ஒருத்தர், அவருக்கு போனால் டீ கடைக்கார டீயை பிடிச்சி சுடுதண்ணியை மூஞ்சியில் ஊற்றுவான். அவரை இவர் பார்த்தார். பணம் பண்ணுகிற ஒரு குழு என்ன பண்ணாங்க, அவருக்கு ஒரு ஆசிரமம் கட்டி எங்கேயும் போக இங்கேயே சாப்பிட்டு படுத்துக்கியா. டீ கடைக்கார சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சியில் ஊற்றுன காலம் போய் இப்போ அங்கே நீங்கள் நம்ம தினகரன் போய் அங்கே உட்காந்துட்டு இருக்கார். அழுக்கு சாமியார்கிட்டையும் தொப்பி அம்மாட்டையும் அவரை 5000 கோடி சொத்து வச்சிருக்கிற, 5 லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கிற சசிகலாவினுடைய அரசியல் வாரிசு தினகரன் எங்கே போய் உட்காந்துருக்காரு? மக்களையெல்லாம் நம்பாமல் அங்கே போய் உட்காந்துருக்காரு. அப்போ இந்த மகாவிஷ்ணுகளுடைய அராஜகம் தொடரத்தான் செய்யும். இப்போ இவருக்கு சைதாப்பேட்டை ஸ்கூல்லையும் இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசியிருக்காரு, அசோக் நகர் பள்ளிக்கூடத்துலேயும் மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசியிருக்காரு. வீரமணி எங்கே போனார்? வீரமணி ஆதரிக்கிற அரசாங்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். நீங்கள் முத்தமிழ் முருகன் கோயிலுக்கு ஏறக்குறைய பல கோடி தொண்டம் போகிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மார்கழி மாதம் தமிழ்நாட்டிலிருந்து எல்லாம் முருகன் கோயிலுக்கு போவாங்க. முருகன் என்பது தமிழர்களுடைய அடையாளம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். இது தமிழருடைய கலாச்சாரம். இதை எதிர்க்கிற அந்த கருப்பு சட்டை வீரமணி ஒரு மோசமான போலி Mahavishnu காய்கள் இப்போ செக்ஸ் மாத்திரை செக்ஸ் லேகியம் விற்று கோடம்பாக்கத்தில் நான் செய்த குறும்பு. இப்போ அவர் மேலே என்னென்ன பாலியல் விவகாரத்தை இந்த அரசு மூடி மறைக்கிறதுக்கு நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். இப்போ என்னென்ன வரப்போகுதுன்னு தெரியல. இந்த நபர் நீங்கள் அந்த சிஓ தான் பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்குறார். தோரணம் கட்டி பரபரப்பாக்கி இவ்வளோ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியவர் அந்த சிஓ. சிஓ மாற்றப்படாமல் தமிழரசி தலைமை ஆசிரியர் மாற்றப்பட்டிருக்கார்.
இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்வி எழுறது என்ன அப்படின்னா, நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க முதன்மை கல்வி அதிகாரி வந்து மாற்றப்படாமல் தலைமை ஆசிரியை மாற்றப்படுறாங்கன்னு சொல்லி. ஆனால் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிற இடமே தலைமை ஆசிரியை ஒரு பிரச்சனை நடக்கும்போது எதிர்த்து கேள்வி கேட்ட ஆசிரியரை அமைதிப்படுத்தினதுனால தானே. அதனால தானே இந்த நடவடிக்கை தலைமை ஆசிரியர் மேலே உடனடியாக நடத்தப்பட்டது. ஏன்னா இப்போ விசாரணை கமிஷன் வந்து அமைச்சிருக்காங்க, இதற்கப்புறம் முதன்மை கல்வி அலுவலர் மேலே வந்து நடவடிக்கை எடுப்பாங்க இல்லையா? அதற்குள்ள நம்ம ஏன் வந்து அரசாங்கத்து மேலே இந்த குற்றத்தை உடனடியாக
இல்லைங்க, அரசு தான் குற்றமே செய்து. அரசு சரி, அரசன் சரியாக இருந்தால் அமைச்சர் சரியாக இருப்பான். நீங்கள் நாம் தமிழனுடைய நிர்வாகி சிவராம 13 வயசு பிள்ளைய ராத்திரி 3 மணிக்கு கூட்டிகிட்டு போய் கற்பழிக்கிறாருன்னா அந்த என்சிசி அதிகாரி அரசு அங்கீகாரம் பெற்ற பயிற்சியாளரா? அரசு அங்கீகாரமே பெறாத ஒரு போலி என்சிசி அதிகாரி தருமபுரி கிருஷ்ணகிரி பள்ளிக்கூடத்தில் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் கேம்ப் நடத்தியிருக்கான். அப்போ அரசு செயலிழந்து போட்டது போயிடுச்சு தானே அர்த்தம். இதெல்லாம் கொண்டு சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிங்கன்னா இந்த அரசாங்கம் டிஸ்மிஸ் பண்ணிடுவான். அரசாங்க கட்டுப்பாட்டே இல்லாமல் சில சமூக விரோதிகள் அரசை நடத்துகிறான்னா அப்போ அரசு அமைப்பு எதுக்கு? நீங்கள் பேரிடர் மேலாண்மைன்னு சொல்லி ஒரு கல்லூரியில் அவன் கால் ஊனமுற்ற ஒருவன் தான் பேரிடர் மேலாண்மையுடைய பயிற்சி அதிகாரி. ஒரு பொண்ணு மேலேருந்து கயிறு கட்டி அது குதிக்க பயப்படுது, தள்ளி விடுற விழுந்து செத்து போச்சு. வந்துதான் ஒரு வருஷம் முந்தி. அப்போ பள்ளிக்கூடம் நடத்துகிற பூரா பழைய சாராய வியாபாரி, சட்டவிரோதி, சமூக விரோதி, அவ்வளோ பேரை அவருடைய பின்னணி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சாராயம் விற்றவன், கஞ்சா விற்றவன், அபின் விற்றவன், சமூக விரோதி, அவ்வளோ பயிலும். அவன் பூரா இப்போ கல்வி நடத்துகிறான். சாராய உடையார் தான் மெடிக்கல் காலேஜ். ஜெயிலில் இருந்த ஆள் தான் எஸ்ஆர்எம் பச்சைமுத்து. இப்படி மதன் மெடிக்கல் சீட்டை பிளாக்கில் விற்கிறவர். அப்போ இவர்கள்ட்ட கல்வி போயிருச்சு. அரசாங்கம் இவர்கள் கொடுக்குற தேர்தல் நிதியை வாங்குவதற்காக எதையுமே அந்த நிறுவனத்துக்குள்ளேயே போக முடியல. அது ஒரு அரசாங்கம். ஒருத்தர் பள்ளிக்கூடம் நடத்துகிறான்னா அது ஒரு பெரிய ஆர்கனைசேஷன், தொண்டு நிறுவனத்தை போல நான் நடத்துகிறான். அங்கே அவனுக்கு அரசியல் பின்னணி இருக்குது, அதிகாரி உள்ளே போக முடியல.
அப்போ அரசாங்கத்துடைய கையாள தனத்தான் இது காமிக்குது. இப்போ மகாவிஷ்ணு சைதாப்பேட்டை ஸ்கூலில் மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, நீங்கள் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தில் மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, நீங்கள் தலைமை ஆசிரியருக்கு இதுக்கு தொடர்பே இல்லைங்க. தலைமை ஆசிரியர் கூட்டிகிட்டு போய் அந்த அம்மா அறையில் வச்சு நல்லா கிளாஸ் எடுங்க, நல்லா மாணவிகளுக்கு ஒழுக்கத்துக்கு அது அந்த அம்மா கன்வின்ஸ் பண்ணுது, காலில் உழுகுது, பயப்படுது. எஸ்பிஏ லஞ்சம் வாங்குவான், ஏட்டையாவை சஸ்பெண்ட் பண்ணுவானுங்க. தமிழ்நாடு அரசில் அதுதான். எஸ்பி 1 கோடி வாங்கி என் காரில் வைங்குவார். 1 கோடியை வாங்கிட்டு வரும்போது ஏட்டையாவை பிடிச்சிருவான். ஏட்டையா பிடிச்சா 1 கோடியோடு கையும் களவுமாக ஏட்டையா சுப்பிரமணியன் கைது செய்யப்பட்டார் வருவான். 1 கோடியை ஏட்டையா நம்பி வேணால் கொடுப்பானா? ஏட்டையா 1 கோடியை வாங்கி லஞ்சத்தை வாங்கி ஒரு 1 கோடி ரூபா அளவுக்கு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ண முடியுமா? ஏட்டையாக்கு என்ன அதிகாரம் இருக்குது? திருவள்ளூருக்கு மாற்றம் செய்யப்பட்ட தமிழரசிக்கு எந்த அதிகாரம் இல்லை. சிஓ தான். அந்த என்ன கேட்குறான் அந்த மகாவிஷ்ணு பார்த்தீங்களா, அந்த போலி மோசடி பேர் வழி சிஓவோட நீ அதிகாரியா, உனக்கு அதிகாரமா, அறிவு இருக்கா, உனக்கு நாணயம் இருக்கான்னு கேட்குறான். அப்போ இவர் அங்கே கூட்டிகிட்டு போனவரே சிஓ தான். சிஓவை பார்த்து மகேஷ் பொய்யாமொழி பயப்படுறாரு. மகேஷ் பொய்யாமொழியோட மகாவிஷ்ணு இருந்த படம் வந்திருக்கு பார்த்தீங்களா?
அப்படி பார்த்தா எல்லா தலைவர்கள் கூடயுமே எல்லாருமே நிறைய பொதுமக்கள் கூட நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க இல்லையா? இதை ஒரு ஆதாரமாக நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல.
ஆமாம், கஞ்சா விற்கிறவன், சாராய் விற்கிறவன், அபின் விற்கிறவன், ரேப் கேஸில் போகிறவன் பூரா மந்திரிட்ட போய் படம் எடுப்பான், எனக்கு தெரியாதுங்குவார். அப்படியா? ஏங்க, ஒரு மந்திரிகிட்ட ஒரு சமூக விரோதி போய் படம் எடுக்கிறான்னா மந்திரிக்கு சமூக விரோதி ஏதோ தொடர்பு இருக்கும். இல்லை யார் போனாலும் படம் எடுத்துட முடியுமா? நீங்கள் அமைச்சர்கிட்ட எடுக்க முடியாது. நீங்கள் சாதாரணமாக இப்படி சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் அமைச்சர் எடுக்கவே முடியாது. கட்சிக்காரன் கூட்டிகிட்டு போய் இவருக்கு வேண்டியவருக்கு படம் எடுன்னு எடுப்பான். நீங்கள் அந்த கட்சி அலுவலகத்துக்குள்ளேயோ அமைச்சருடைய வீட்டுக்குள்ளேயோ அமைச்சருடைய ஆட்கள் நிற்பான். எல்லாரும் அவருடைய அறைக்கு போயிட முடியாது. எல்லாரும் அவருடைய அறைக்கு போயிட முடியாது. நெருக்கமாக இருந்தால் தெரிஞ்சா, நான் கேட்குறேன், திமுககாரன் அதிமுககாரன் வீட்டுக்கு படம் எடுத்துருவானா? இல்லை ஒரு அதிமுக ஒரு கவுன்சிலர் போய் அமைச்சரோட படம் எடுத்துட முடியுமா? முடியாது. நீங்கள் கேள்வி எளிமையாக இருக்கும். இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த மகாவிஷ்ணு அமைச்சரோடையும் படம் எடுத்திருக்கிறான். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் திமுக லியோனி அவர் தான் பட்டிமன்ற பேச்சாளர், இன்றைக்கி அரசு பாடநூல் நிறுவன தலைவர், கொள்கை பரப்பு செயலாளர், அவரோடையும் படம் எடுத்திருக்கான். பார்த்தீங்களா? அப்போது லியோனியோட படம் எடுக்கிறதுக்கு 1000 ரூபா கேட்பார். லியோனிக்கு நெருக்கமான திமுகவை சேர்ந்தவங்க தான் படம் எடுக்க முடியுமே தவிர எல்லாரும் போய் படம் எடுக்க முடியாது. அப்போ மகாவிஷ்ணு திமுக அமைச்சர்களோடும் கொள்கை பரப்பு செயலாளர்களோடும் திமுக அதிகார பீடத்தோடும் இன்னும் பார்த்தீங்கன்னா துர்காமாவுக்கு நெருக்கமானவனா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, நான் நம்புகிறேன். கூடிய சீக்கிரம் வெளியே வந்துடும். அப்போ இந்த நபர் நீ அழகா இல்லை, போன பிறவியில் செஞ்ச பாவம் அப்படியே மாணவிகிட்ட சொல்லியிருக்கான். மாணவிகள் அவர் சொல்லும்போது தேம்பி தேம்பி அழுகிறாங்க. ஆசிரியருக்கும் அந்த மகாவிஷ்ணு போலி மோசடி பேர் வலிக்குமான ஆர்கியூமெண்ட்டில் மாணவிகள் பூரா யார் ஆதரிக்கிறாங்க? மகாவிஷ்ணு ஆதரிக்கிறாங்க. கவனிச்சிங்களா? அரை மணி பேச்ச அவன் ஆரம்பிக்கல. உன் பேர் என்ன, உன் பேர் என்ன? இந்த அதிகார தோரணை அமைச்சருக்கு நெருக்கமாக இருந்தால் தான் வரும், சிஓவுக்கு நெருக்கமாக இருந்தால் தான் வரும். அப்போ அமைச்சருக்கு ஏதோ ஒரு வகையில் அவன் நெருக்கமாக இருக்கான். முற்பிறவி, கர்மா, என்ன சொல்ல போனால் அதாவது புண்ணியம் பாவம், மறுபிறப்பு, குருகுல கல்வி, தன்னம்பிக்கை, RSS, சத்தியம் கித்தியம் எல்லாம் படு பிற்போக்காளனாக திமுக வளையத்துக்குள்ளே ஒரு பெரிய பயணம் வந்திருக்கார். இப்போ வீரமணி என்ன ஆனார்னு தெரியல. வீரமணி முருகனுக்கு விழா எடுத்ததை அரசு ஆன்மீகம் பேசக்கூடாது, அரசு ஆன்மீகத்தை தவிர்த்துட்டு அரசு நீதி நிர்வாகம், முருகன் கோயிலில் வர உண்டியல் பணத்தை எண்ணி மூட்டை கட்டி வச்சுக்கோங்க, திருத்தணியில் வர்ற தங்கத்தை அரசு கஜானாவில் சேர்ப்பதான் சேகர் பாபுடைய வேலையை தவிர முத்தமிழ் முருகனுக்கு விழா எடுப்பது உன்னுடைய வேலை இல்லை. இப்போ எங்கே போனார் வீரமணி? எழுதி வச்சுக்க நான் சொல்கிறேன், வீரமணிக்கு பின்னால் பெரியார் திடல், மகாவிஷ்ணுவை போன்ற மகா மோசடி பேர்வழிகளால் ஆன்மீக கூட்டம் நடத்தப்படும். அந்த எம்ஆர் ராதா மன்றம், அது எம்ஆர் ராதா அரங்கம், பெரியாரே உருவாக்கிய எம்ஆர் ராதா அரங்கன்னு பெரியார் திடலுக்குள்ள ஒரு அரங்கம் இருக்குது. அந்த அரங்கத்தில் முதல்லயே அலுவலையாக நடந்தது, வாடகைக்கு விட்டார் அவர். இயேசு அழைக்கிறார், குருடர்கள் பார்க்கிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், ஊமையர்கள் பேசுகிறார்கள், அலுலையா அலுலையா. இதுக்கே யார் வாடகைக்கு விட்டா? பெரியார் திடல் வாடகைக்கு விட்டப்பட்டது. இப்போ இதே போல் பள்ளி கல்லூரிகள் நடக்கக்கூடிய நீங்கள் மோட்டிவேஷன் ஸ்பீச், ஆன்மீக பேச்சு எல்லாம் பெரியார் திடலுக்கு வந்திருக்கேன், அங்கேயே நான் தர்றேன்னு சொல்லி மகாவிஷ்ணுக்கு அழைத்தால் வாடகைக்கு விடப்படும்.
இந்த மாதிரியான மதத்தை வைத்து மத பிரச்சாரத்தையும் தாண்டி ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து மாணவர்களிடத்தை விதைக்கிறது அப்படிங்கிறது சமீப காலமாக ரொம்ப அதிகமான மாதிரி தெரியுது சார். இதை எப்படி தான் தடுக்கிறது?
இல்லை தடுப்பதா அரசாங்கமே நீங்கள் மறைமுகமாக ஆதரிக்குது. அரசே ஆதரிக்கும் போது மக்கள் எப்படி தடுக்க முடியும்? இப்போது இந்த மகாவிஷ்ணுங்கிற மோசடி பேர்வழி அரசு அதிகாரி அவரை மாலை மரியாதையோடு தாரை தப்பட்டையோடு எங்கே நீங்கள் சைதாப்பேட்டை ஸ்கூல் நடந்திருக்கு, வெளியே வரல. இப்போ அசோக் நகரில் ஆயிரக்கணக்கான மாணவிகள் படிக்கக்கூடிய அரசு பள்ளியில் போய் நீங்கள் பாவம் புண்ணியம் கர்மா இப்படி எவ்வளவு கேவலமான மூட நம்பிக்கை இருக்கோ அந்த மூட நம்பிக்கைகளை அந்த மாணவிகள்கிட்ட விதைச்சு அந்த மாணவிகள் தேம்பி தேம்பி அழுகிறாங்கன்னா இது மிக கொடூரமான ஒரு மனநல வைத்தியம். அதாவது நீங்கள் இப்போ தீவிரவாதிகளை சொல்லுவான், இவன் பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்குவான். இது ஒரு மனதை வசியப்படுத்தி மூட நம்பிக்கை விதைக்கிற மகா மட்டரகமான வேலைகளை அரசு பள்ளிகளில் நடத்துவதற்கு நீங்கள் மகேஷ் பொய்யாமொழிக்கு நெருக்கமான நபர்களே, இந்த சிஓவை போன்ற பல சிஓ அதிகாரிகளே, நீங்கள் எங்கே இந்த சிஓ அதிகாரி எங்கேருந்து உத்தரவு வந்திருக்கோம்? பள்ளி கல்வித்துறையிலிருந்து உத்தரவு வந்திருக்கும். அதாவது வாய்மொழி உத்தரவாக வந்திருக்கும். இவரை பயன்படுத்திக்கங்க. இவரை நீங்கள் திமுக தலைமைக்கு அவர் வேண்டப்பட்டவர் வந்திருப்பார். யார்? அவர் தான் சொல்கிறாரு, குடுகுடுப்பக்காரன் என் வீட்டு வழியாக போனான், எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே நான் இருந்தேன், சிவனே பிறப்பான், காயகல்வம் செக்ஸுக்கு காயகல்வம் விற்பான், நான் செய்த குறும்புன்னு படம் எடுப்பான், நீங்கள் அங்கே இப்போ நடிகையில் இனிமேல் வரப்போகுது, புகார் வரப்போகுது, என்னென்ன பண்ணார், எங்கெங்கே காயகல்பம் விற்றாருன்னு வரப்போகுது. அப்போது இந்த நபர், நான் அடித்து சொல்கிறேன், என் மேலே வழக்கு போட்டாலும் நான் சந்திக்க தயாராக இருக்கேன், சிறைக்கு போக தயாராக இருக்கேன். என்ன, மகேஷ் பொய்யாமொழிக்கு தெரியாமல், திமுக குடும்பத்துக்கு தெரியாமல் இதுக்கு நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. எப்படி ஒரு மோசடி பேர் வழி நீங்கள் அரசு பள்ளியில் போய் நடத்துகிறாங்க, சாதாரண நடத்த முடியுமா? நான் வீரமணியை பார்த்து கேட்குறேன், மகேஷ் பொய்யாமொழி பார்த்து கேட்குறேன், உதயநிதி பார்த்து கேட்குறேன், ஸ்டாலினை பார்த்து கேட்குறேன், நான் இத்தனை பேரை பார்த்து கேட்குறேன். திருப்பூரில் 2000 பெண்கள் படிக்கிற ஜெய் வாய்ஸ் பாய் ஸ்கூலில் ஒரு மார்வாடி கட்டி கொடுத்த பள்ளிக்கூடம், ஆசியாவிலே பெரிய பள்ளிக்கூடம், 5000 பேர் படிக்கிறான். பெண்கள் தான் அதிகமாக முழுக்க. இதில் பெண் ஏன் அடிமையானால்னு ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு ஆராய்ச்சி புத்தகம் தந்தை பெரியார் எழுதி பல கோடி புத்தகம் வித்துருச்சு. எவ்வளவே சமூக ஆராய்ச்சியோட பெரியார் அந்த புத்தகத்தை கொண்டு போய் ஒரு 1000 2000 புத்தகம் கொடுக்கறதுக்காக கொண்டு போய் அங்கே பெரியார் தொண்டர்கள் நடக்கிறது திமுக ஆட்சியா இல்லை பிஜேபி பினாமி ஆட்சியான்னு தெரில. அந்த 2000 புக்கம் அதே ஜெய்வாய்பாய் ஸ்கூல் பள்ளிக்கூடத்தில் கொளுத்தப்பட்டது. பெரியாரை கொளுத்தப்பட்டார். திராவிட ஆட்சியில் பெரியார் புத்தகம் கொளுத்தப்பட்டது. வீரமணி என்ன புடுங்கிட்டு இருக்காரு?
சார், கொஞ்சம் நாகரிகமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தலாம் இல்லையா?
வீரமணி எங்க போனாரு? திருப்பூர் ஜெய்வாய் ஸ்கூல்ல நடந்ததா நடக்கலையா? பத்திரிகை செய்தி வந்ததா வரலையா? வீரமணி கருப்பு சட்டை கழட்டிட்டு காவி சட்டை போடணும்.
ஒன்றுமே நடக்கலை. அந்த ஆசிரியர் மிரட்டப்பட்டார். ஆர்எஸ்எஸ்கார் 50 பேர் உள்ளே போயிட்டான். போய் அந்த அம்மா மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து, இது போன்ற சமூக விரோதி யார், பெரியார் என்ற சமூக விரோதி புத்தகத்தில் நாங்கள் இனிமேல் அனுமதிக்க மாட்டோம்னு எழுதி வாங்கிட்டு வந்தான். யார்? ஆர்எஸ்எஸ்காரன். அப்போ எங்கேயே போனார் வீரமணி? திராவிட இயக்கம் எங்கே போச்சு? திருப்பூர் செல்வராஜ் எம்எல்ஏ திமுக ஜெயிச்ச எம்எல்ஏ எங்கே போனார்? கம்யூனிஸ்ட் சுப்பராய் எங்கே போனார்? கோயில்சாமி எங்கே போனார்? பள்ளிக்கூடத்து பக்கம் போகல. இது பக்கா ஆர்எஸ்எஸ் ஆட்சிங்க. இந்த திமுக ஆட்சி ஆர்எஸ்எஸ் பினாமி ஆட்சி. இதற்காக என்ன விளைவுகளை சந்திக்க நான் தயாராக இருக்கேன். நீங்கள் மகாவிஷ்ணுவை போன்ற ஆட்கள் அறிவாலயத்தில் அடுத்து கிளாஸ் எடுப்பான், மோட்டிவேஷன் கிளாஸ். அடுத்து எங்கே போவான்? பெரியார் திடலையும் எடுப்பான். இதை ஒரு வாத்தியா போய் ஆண்மையோடு எதிர்க்கிறார். அந்த நீ யார், உன் பேர் என்ன, இந்த தைரியம் எங்கேருந்து வந்தது? அறிவாலயத்தில் வந்தது தான் அந்த மகாவிஷ்ணு என்ற மோசடி பேர் வழிக்கு. யார், உன் பேர் என்ன, பேரை கேட்டு போன் பண்ணி சொன்னா அந்த வாத்தியம் சஸ்பெண்டு. அந்த தைரியத்தில் அவன் கேட்குறான். பணியிடம் நீக்கம் மட்டும் இல்லை, அவனை சர்வீஸை டெர்மினேட் பண்ணியிருக்கணும். யாரை? சிஓவை. சிஓ பேரே வரல, சிஓ பேரே வரல. ஏன் வரல? அந்த சிஓ யார்? அப்பாவி அந்த தமிழரசி அந்த அம்மா. அந்த அம்மா கூப்பிட்டு, மாணவியே தயவுசெய்து நான் என்ன பேசணும், எப்படி பேசணும் கேட்குறான். அந்த வீடியோ வந்திருக்கு. மாணவிகளுக்கு நல்லொழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும் அந்த அம்மா சொல்லுது. அந்த அம்மா சஸ்பெண்டு. தார தப்பட்ட மாலை மரியாதை பட்டுக்கம்பளம் விரித்து தோரணம் கட்டி கூட்டிகிட்டு வந்த சிஓ யாருன்னே தெரியல. பொதுமக்கள் இனிமேல் அவர் தேட ஆரம்பிக்கணும். சமூக ஆர்வலர்கள் அந்த சிஓ யார், அவருடைய பின்னணி என்ன, அது தேட ஆரம்பிக்கணும். ஏன்னா அந்த சிஓ தான் சைதாப்பேட்டைக்கு சிஓ. இதுதான் மக்கள்கிட்ட விழிப்புணர்வே தவிர இப்படி பார்த்துட்டு நெட்டிசன் குட்டிசன் எல்லாம் தெருவுக்கு வராத பயலுகள்லாம் மீம்ஸ் போட்டு போகிறதுனால இந்த சமூகம் மாறிடாது. இந்த மகாவிஷ்ணு என்ற மோசடி பேர் வழிக்கு இத்தனை கோடி எப்படி பணம் வந்தது, இவனுக்கு எப்படி அரசியல் செல்வாக்கு வந்தது என்பதை ஆராய்ச்சி செய்ய வேண்டிய நேரம் அது. நீங்கள் சிவராம 13 வயசு பிள்ளைய 100 பெண்களுக்கு மேலே அப்பாவி குழந்தைகளை கெடுத்திருக்கான். அவனை எலி பேசின்னு செத்து போயிட்டான், கதையை முடிச்சிட்டீங்க. அவன் உயிரோடு இருந்தானா இந்த ஆட்சிக்கு 100 பெண்களுடைய கண்ணீர் கதையும் வெளியே வரும். அதுக்காகத்தான் எலி பேசுகிற கதை. இந்த இதே போல தான் மகாவிஷ்ணுடைய கதையும். மகாவிஷ்ணுவை பற்றி பெரிய அளவுக்கு புலனாய்வு செய்து இவன் இப்போ 2 பள்ளிக்கூடத்தில் சைதாப்பேட்டையிலையோ அசோக் நகர்லேயும் பேசியதுக்கு பிறகு இவர் புறக்கணிக்கப்பட்டிருக்கார். ஆனால் இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த பெண்கள் கல்லூரியில், சாரி பள்ளியில் ஆயிரக்கணக்கான மாணவிகள் சில அரை மணி நேர காலத்திலேயே அந்த பெண்கள் மனோவசிய பண்ணப்பட்டிருக்கார்கள். அழுகிறாங்க. பாவம் புண்ணியம் கர்மா அழகா இல்லை, அப்போ பாவம் பண்ணியிருக்க. அப்போ அந்த பொண்ணு என்ன நினைக்குது? தற்கொலை மனநிலைக்கு வரும். அழகா இல்லைன்னா போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் இதுதான் அறிவியல் சொல்லி கொடுக்குதா? இதுதான் சயின்ஸ் சொல்லி கொடுக்குதா? அப்போது இது போன்ற மகா சைக்கோ பேர்வழிகளை மோட்டிவேஷன் ஸ்கூல்லாம் அறிவாலயத்தில் வச்சுக்கோங்க, பெரியார் இடத்துல வச்சுக்கோங்க, மோட்டிவேஷன் ஆக்குங்க. ஆனால் பள்ளி மாணவர்கள் மாணவிகள் இந்த நாட்டினுடைய உயர்ந்த குடிமகனாக மாற வேண்டும். இப்போவே கல்வி பூரா சாராய வியாபாரிட்டு இருக்குது, கஞ்சா விற்கிறவங்க இருக்குது, சமூக விரோதிட்டு இருக்குது. இப்போ இது போன்ற ஆள் போனான்னா ஒரு சமூகம் பஞ்சடைந்து போய்விடும். அப்போது இது போன்ற சமூக விரோத செயல்களை ஆரம்பத்திலே களைய வேண்டும் என்று சொன்னால் இந்த நபர் மகாவிஷ்ணு கைது செய்யப்பட வேண்டும். முதன்மை கல்வி அதிகாரியை நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணணும். இரண்டும் தான் எதிர்காலத்தில் இது போன்ற போலி மோசடி சாமியார்களும் சிஓ என்ன சீன்லேயே வரல, சிஓ தான் இவனுடைய பின்னணி. இந்த சிஓவுக்கு அமைச்சர் அலுவலகத்தில் யார் பின்னணி? ஏன்னா சிஓ கட்டுப்பாட்டில் சைதாப்பேட்டையும் அசோக் நகர் இருக்குது. இங்கே தான் பாவம் புண்ணியம் கர்மா வினை விதைச்சவன் எல்லாம் இருக்குது. நீங்கள் எந்த அந்த ஆசிரியர் குழுவை எதிர்த்து மிகப்பெரிய விவாதம் பண்ணுறக்கூடிய அளவுக்கு தைரியம் பின்னணி எங்கிருந்து வந்துன்னா சிஓ அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியிடமிருந்து தான் வந்திருக்கு.
உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
DNC Chits, நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுனா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிக்கும் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.